இப்போ நம்ம இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, போலீஸ் வேலை பார்க்கல, போலீஸினுடைய துறைக்கான தலைவர் இல்லை அப்படின்றதெல்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா? போலீஸ் வேலை பார்க்கலான்னு ஒரு சைடு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்னொரு இடத்துல போலீஸ் இருக்கு, எங்கேயும் வெட்டு குத்து கொலை, அதை மக்களை வந்து எந்தெந்த வகையிலலாம் வந்து இன்னைக்கு அச்சப்பட வைக்கணுமோ அவ்வளோவான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ரவுடி சட்டம் ஒழுங்கு சரியில்லாததுக்கு போலீஸ் ஒரு சைடில் வந்து மெத்தன போக்கோடு இருக்கிறது ஒரு காரணமாக இருந்தாலும்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் திரு சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம்
ஏன் இப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எங்கே பார்த்தாலும் எந்த நியூஸ் எடுத்தாலும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றாங்க. உண்மையிலேயே சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா என்ன கல நிலவரம் கொஞ்சம் சொல்லுங்க.
சார். அதாவது சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு ஏறக்குறைய எடப்பாடியார் போன்ற உண்மையாக மக்களை நேசிக்கக்கூடிய தலைவர்கள், ஐயா நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள்லாம் ரொம்ப மாதங்களாக மாதங்களாக வருடங்களாக சொல்லிட்டு இருக்காங்க சார். இந்த திமுக அரசாங்கம் வந்ததுலேருந்தே நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கின்றது. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, சொல்ல அது அது வந்து நம்ம ஹைலைட்டே பண்ண வேண்டாம். ஏன்னா மக்களுக்கே அது தெரியுது, திமுக அரசாங்கம் வந்தால் இங்கே வந்து ஆட்சியில் எப்பயுமே குளறுபடிகள் இருக்கும், சட்ட ஒழுங்குல குளறுபடிகள் இருக்கும், மக்கள் வாழ்வதற்கு ஏகுவாக தமிழகம் இருக்காது, மக்கள் அச்சப்பட்டே வாழ வேண்டிய நிலைமை எப்பவும் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்றதுல மக்களும் தெளிவாக இருக்காங்க. ஆக இந்த அரசாங்கத்தை எப்படி அப்புறப்படுத்தணும், அதுக்கு என்னென்ன வேலை பார்க்கணும்னு இன்றைக்கி மக்களே தயார் நிலையில் இருக்காங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு அன்னைக்கு ஸ்கூல் படிக்க ஒரு பொண்ணு போகுது சார். அது வந்து 18 வயசு ஏறக்குறைய ஸ்கூலுக்காக போயிட்டு இருக்க பொண்ணு, 21 வயசு பையன் ஒருத்தன் வந்து ஒன் சைடாக லவ் பண்ணுறான். அந்த பையன் வந்து என்ன கேட்குறான் அப்படின்னா, என்னை லவ் பண்ணு, வந்து ஏன் என்னை எதுக்கு இக்னோர் பண்ணுறேன், நான் கால் பண்ணால் ஏன் எடுக்க மாட்டேறேன், வைக்க மாட்டேறேன் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்கிறான், கழுத்தை பிடிச்சி திருப்பி நிறுத்துறான், வைக்கிறான், அப்புறம் தள்ளி விட்றான், இதெல்லாம் பண்ணுறான். அதை மீறி அந்த பொண்ணு போகுது. அந்த பொண்ணு இதுக்கு மேலே ஏதாவது பண்ண அப்படின்னா நான் போலீஸ்கிட்ட போயிடுவேன்னு சொல்லுது. இவன் டக்குன்னு பையிலேருந்து கத்தி எடுக்கிறான், குத்துறான். குத்துனதுக்கப்புறம் அந்த பொண்ணை அங்கேருந்து அங்கே இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலான்னு சொல்லி ஜெனரல் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போகிறதுக்குள்ளே அந்த பொண்ணு இறந்துடுறான். இது நடக்குது. ஸ்கூல் பொண்ணு ஒன் சைடில் போகிறான். அவனை பிடிச்சி முனிராஜை பிடிச்சி விசாரிக்கும் பொழுது அவ வந்து போலீஸ்கிட்ட போகிறேன்னு சொன்னா அதெல்லாம் நான் குத்திட்டேன் அப்படின்றான்.
ம்
அவன் வந்து ப்ராப்பராக கஞ்சா அண்டு என்ன சொல்கிறது இது மதுவும் அறிஞ்சிருக்கான்.
ஓகே.
இப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. பெண்கள் இன்றைக்கி தைரியமாக ஸ்கூலுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட கிடையாது. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், குழந்தைகள் இப்படி தான் ஒரு தடவை பள்ளி செல்லக்கூடிய நேரத்தில் பஸ்ஸில் உட்காந்துருக்கு, கூட பெண் ஆசிரியைகள் உட்காந்துருக்குறாங்க, டிரைவர் உட்காந்துருக்காரு. கஞ்சா அடிச்சுட்டு காரணமே இல்லாமல், அதாவது வழியில் நின்றுருக்கானுங்க 4 பசங்க. வழியில் நிற்காதீங்க தள்ளுங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஆரன் அடிப்போம், நம்ம விலகுவோம். அதானே ஆரன் அடிச்சிருக்காரு, கல்லை தூக்கி பஸ் கண்ணாடி மேலே எறிகிறானுங்க.
வைப்பரை உடைக்கிறானுங்க. எது காரணமே இல்லை, என்னன்னு பார்த்தா கஞ்சா அடிச்சிருக்கானுங்க.
ம்.
உள்ளே வந்து சைடில் வந்து கண்ணாடியில் இவர் அந்த டிரைவர் கையை பிடிச்சி இழுக்கிறானுங்க. டிரைவரை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறானுங்க. அசிங்க அசிங்கமாக அந்த பெண் ஆசிரியர்களை கேள்வி கேட்குறாங்க. அந்த குழந்தைங்களாம் அந்த பொதுவாக கத்துது, குழந்தைங்களாம் கத்தும் அழுவும், இல்லை அந்த இது வந்து பதறுது. அது எப்படின்னா அந்த பயம் வந்து உள்ளூர இருந்தால் ஒரு பதறம் வந்துடும் தெரியுமா குழந்தைகள்.
ஆமா.
அந்த மாதிரி அந்த பதட்டத்தில் அப்படி என்ன பண்ணணும் தெரியாமல் உயிர் போகுது போகுது நினச்சி பதினேழு அந்த பசங்க அவ்வளோ அதாவது கட்டுக்கடங்காத ஒரு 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 ஆக்ரோஷமான ஒரு நிலையில் இருக்கிறாங்க. காரணம் சப்ஸ்டன்ஸ் அபியூஸ். ஸோ இங்கே நிதி, அதாவது இங்கே சட்டம் ஒழுங்கு வந்து சரியில்லை அப்படின்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லாததுக்கு போலீஸ் ஒரு சைடில் வந்து மெத்தன போக்கோடு இருக்கிறது ஒரு காரணமாக இருந்தாலும், இந்த சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கிறதுக்கு யாரெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எது உந்துதலாக இருக்குது அப்படின்னா சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் தான். சப்ஸ்டன்ஸ் அபியூஸோ மதுவோ ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க அதனால் அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது நடந்துக்கிட்டே தான் இருக்குது சார்.
இது இது வந்து பார்த்தோன்னா இப்போதைக்கு வந்து அது ஒரு வழக்கம் போல தானே இருக்கு. எல்லா இடத்துலையும் எல்லா ஊர்லேயும் நடந்து தானே இருக்கு. அப்போ இங்க மட்டும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, தமிழகத்தில் மட்டும் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்றது கொஞ்சம் வியப்பா இருக்கு இல்லையா?
இல்லை சார், இங்கே டிஜிபி ஒரு பொதுவாக ஒரு டிஜிபி வந்து ஒரு அவங்களுடைய பணி நிறைவு பெற போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய காலம் முடிந்த பணி காலம் முடியும் பொழுது அதற்கு முன்பாக 6 மாதத்துக்கு முன்பாகவே, என்ன சொல்லப்போனால் அட்லீஸ்ட் 3 மாதங்களுக்கு முன்பாகவே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்த இன்கம் டிஜிபி யாருன்றதை டிசைட் பண்ணுவாங்க. இங்கே டிசைடே பண்ணலை. அவர் டிஜிபி அவருடைய பணி நிறைவு முடிச்சுட்டு அவர் போயிட்டார். இங்கே ஏன் டிசைட் பண்ணல அப்படின்னா அடுத்து அந்த டிஜிபியினுடைய அந்த இடத்துல இருக்க போகிறவங்க திமுகவுக்கு ஜால்ரா போடுறவங்களா இல்லை, மாறாக ஒரு வகையில் அவங்க எல்லாருமே வந்து பிஜேபியினுடைய சாயல் இருப்பதாகவும் மத்திய அரசாங்கத்திற்கு வேலை பார்ப்பவர்கள் போலவும் தெரிகிறதாக அந்த அரசாங்கம் எண்ணுகிறது.
உண்மையில அவங்க அப்படிதான் இருக்காங்களா?
அது இருந்தால் அப்போ சரி ஓகே இருக்காங்களா, வேற யாராவது பண்ணும்ல.
ம்.
உங்களுடைய அனுமானத்துக்கு விட்டுறேன் சார், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நினைங்க. ஓகே, இருக்கிறவங்க ஃபுல்லாமே இங்கே வந்து ஹிந்தி பேசக்கூடிய அனைவரும் வந்து பாஜகவினர்னு நினச்சிக்கோங்க, ரைட்டுங்களா? அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வழி பண்ணணும்ல. இப்போது அந்த டிஜிபின்றது தான் வந்து இன்னைக்கு போலீஸ் அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷனுக்கு ஹெட்டு. அப்போ தலைமையே இல்லை அப்படிங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆர்கனைசேஷன் வந்து இன்னைக்கு மெத்தன போக்கோடு இருக்கிறதுல என்ன ஒரு அது பெரிய ஆச்சரியப்பட்ட விஷயமே இல்லைல்ல. நீங்கள் இப்போ நம்ம இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, போலீஸ் வேலை பார்க்கல, போலீஸினுடைய துறைக்கான தலைவர் இல்லை அப்படின்றதெல்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா? போலீஸ் வேலை பார்க்கலான்னு ஒரு சைடு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இன்னொரு இடத்துல போலீஸ் தேவைக்கும் அதிகமாக துரிதமாக வேலை பார்த்துருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு அதிமுக இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சக்தி வாய்ந்த ஆளும் கட்சி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏறக்குறைய 2026 ஆளும் கட்சி என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ அதிமுக இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 400 கோடியை கொடுத்து 2021 பிரசாந்த் கிஷோருக்கு பிகேவுக்கு 400 கோடியை கொடுத்து தான் திமுக ஆட்சிக்கு வந்தது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உள்ள 10 வயசு பையனுக்கும் தெரியும்.
ம்.
திமுக ஆட்சிக்கு வந்தது காரணம் பிரசாந்த் கிஷோர், பிரசாந்த் கிஷோரனுடைய அந்த சமூக வலைதள மேலாண்மை, அப்படி இல்லைன்னா அவங்களுடைய மார்க்கெட்டிங் என்னுடைய ஒரு அந்த தொழில்நுட்ப மேலாண்மை, அதற்காக பாடுபட்டு இந்த திமுகவை ஆட்சிக்கு வர வைப்பதற்காக 400 கோடியை செலவழித்து வந்தாங்க திமுக. இன்னைக்கு திமுக ஜெ ஜெ ஜென்னு மறுபடியும் வந்து எவ்வளவு அடிக்க முடியுமோ அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி அதிமுக இடையில ஐயா வேடச்சந்தூரினுடைய எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் பரமசிவம் அவர்கள் ஒரு இடத்துல சொல்றாரு, எங்கிட்ட 400 கோடி காசு இல்லை, இருந்திருந்தால் நாங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட எப்போவே வந்து நாங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணி மக்களுடைய நல்ல ஆதரவை நாங்கள் பெற்றிருப்போம். அதை பண்ணுறதுக்கான நேரமும் இல்லை, காசும் இல்லை. ஏன்னா மக்கள் பணியே எங்களுடைய நேரமாக நாங்கள் அதுக்கே ஒதுக்கிட்டதுனால எங்களுக்கு வேறு நேரம் இல்லைன்னு ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாரு. உண்மையதுதான். 400 கோடி கொடுத்து 2021 திமுக ஆட்சிக்கு வந்தது இல்லையா? அதே மாதிரி இப்போ அதிமுக என்ன முற்படுது அப்படின்னா, சரி கொஞ்சம் நம்மளும் வந்து நம்ம என்னென்ன பண்ணோம், ஏன்னா 54 ஆண்டு கால வரலாறுல அதிமுக வந்ததுலேருந்து 54 ஆண்டு காலத்தில் 32 ஆண்டுகள் வந்து அவங்க தான் ஆட்சி பொறுப்பில் இருந்திருக்காங்க. அப்படிங்கும் பொழுது வெறும் 20 சொச்சம் ஆண்டுகள் மட்டுமே திமுக ஆட்சியில் இருந்திருக்கு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு 32 ஆண்டு கால ஆட்சியில் எவ்வளவு சாதனைகள் பண்ணியிருக்காங்க. அப்போ அதெல்லாம் இன்னைக்கு நாங்களும் சொல்லணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு ஒரு சின்ன நிறுவனம், இந்த சமூக வலைதள மேலாண்மைக்காக ஒரு சின்ன நிறுவனம் வந்து அவங்க அதிமுகவுக்காக வேலை பார்க்குறாங்க. அதிமுகவினுடைய சாதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், 4 பேரை பேச வைக்கணும், 4 என்ன சொல்ல வலையொலிகளில் நம்மளை பற்றி பேசணும் அப்படின்னு அவங்க முற்படும் பொழுது அவங்கள தேடி போய் போலீஸ் கைது பண்ணுது. அதாவது இங்கே பிரச்சனை வந்து மக்களுக்கு லட்சக்கணக்கில் நடந்துகிட்டு இருக்கு. எங்கேயும் வெட்டு குத்து கொலை, அது மக்களை வந்து எந்தெந்த வகையிலலாம் வந்து இன்னைக்கு அச்சப்பட வைக்கணுமோ அவ்வளோக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ரவுடியை பார்த்து போலீஸ் பயப்படுது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு, அதாவது ஒரு நெல்லையிலிருந்து ஒரு டீம் வராங்க. எங்கே வராங்க? கடலூர் மத்திய சிறைக்கு வராங்க. கடலூர் மத்திய சிறையிலேருந்து ஒரு ரவுடி வந்து அன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆகிறார். அது ரிலீஸ் ஆகிற அன்னைக்கே அந்த நெல்லை காவல்துறையிலேருந்து அந்த ஒரு சின்ன ஒரு குறிப்பிட்ட ஒரு பெட்டாலியன் இங்கே வருது. வந்து என்ன பண்ணுது, அவர் வெளியில் ரிலீஸ் ஆன உடனே மறுபடியும் அவர் கைது பண்ணுது. அவர் கைது பண்ணி நெல்லை கூட்டு போகணும். இதுதான் இவங்களுக்கான டாஸ்க்கு. போகிற வழியில் இந்த ரிலீஸ் ஆகிற அந்த கைதி இருக்கார்ல, அந்த ரவுடி இருக்கார் இல்லையா, இவருடைய ஆதரவாளர்கள் அந்த நெல்லையில் வந்த பெட்டாலியனை பின்தொடர்ந்து போகிறாங்க. அதற்கு பயந்து போய் வால்பாறையில் போய் ஒளிகிறாங்க. அது நெல்லையிலேருந்து வந்த போலீஸார் அந்த ரவுடியோட. இதுதான் இன்னைக்கு போலீஸ்காரங்க நிலைமையா இருக்கு. இன்னைக்கு போலீஸ்காரங்களே அச்சப்பட்டு வாழக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கான். ஆனா அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ற ஒரு சமூக வலைதள மேலாண்மை கூட்டம், அதாவது ஒரு கூட்டமைப்பு மாதிரி அவங்க ஒரு 2 பேர், ஹரி சாய் அப்படின்ற பேர் கொண்ட ஒரு 2 பேர் அதிமுகவுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்றோம், எங்களுக்கு டெக்னாலஜி தெரியும், எங்களுக்கு டெக்னிக்ஸ் தெரியும், நாங்கள் சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங்லாம் பண்ணவங்க, நாங்கள் பண்றோம் அப்படின்னு அதிமுக வேலை போறாங்கன்றக்காண்டி அவங்கள தேடி போய், அதுலேயும் பாருங்க, இவங்க போலீஸினுடைய யூனிஃபார்ம்ல போல அன்யூனிஃபார்ம்ல போயிருக்காங்க. இது கடத்தலா இல்லை போலீஸினுடைய அது கைதானே தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட 2லிருந்து 3 மணி நேரம் அவங்க 2 பேருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியாம அவங்கள வச்சிருக்காங்க. அவருடைய வழக்கறிஞர்கள், அவருடைய நண்பர்கள், அவருடைய அந்த கம்பெனியில வேலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து நீங்க ரோட்ல வந்து போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு. யோசிச்சு பாருங்க, இவங்களை கைது பண்ணுன்றது இவ்வளவு முனைப்பு காட்டுற திமுக அரசு இந்த மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை நடக்குது, அதை எதிர்த்து ஏதாவது கேள்வி கேட்குதானா? இல்லை. இதுதான் சட்ட ஒழுங்கினுடைய உண்மை முகம், அவ்வளவுதான். இதுல வேற எந்த இதுக்கு மேல இதை பேசிக்கிட்டே போகலாம். ஆனா உண்மை என்னன்னா, இங்க தன்னைத்தானே காத்துக்கொள்வதற்காக என்னென்னலாம் தேவையோ அதற்காக ஏவப்படுகின்ற ஒரு துறை, ஏவல் துறையாகத்தான் பார்க்கிறது திமுக அரசு. எதாவது காவல்துறையை. அதை தவிர மற்ற என்ன நடந்தாலும் நடந்துட்டு போட்டோம். அங்கங்கே 2 கைது நடக்கும், ஒரு 100 கொலை நடக்கும், ஒரு 2 கைது நடக்கும், ஒரு 100 கொலை நடக்கும். இதுதான் திமுகவினுடைய வரலாறு. அந்த வரலாறு இன்றும் தொடரும்.